மல்லி சீரியலில் மல்லி கழுத்தில் விஜய் தாலி கட்டணும், மல்லியும் விஜயும் கணவன் மனைவி ஆகணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்படுறவங்க மறக்காம லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம விஜய்க்கும் மல்லிக்கும் இன்னைக்கு தான் கல்யாணம். அது மட்டும் இல்லாமல் நம்ம மல்லி வந்து மணப்பெண்ணா சூப்பராக வந்து ரெடியாக இருக்காங்க. பார்க்கவே பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்காங்க நம்ம மல்லி. அது மட்டும் இல்லாமல் மல்லி வந்து ப்ரேயர் பண்ணுறாங்க சாமி படத்துக்கிட்ட நின்று. கல்யாணம் அப்படிங்கிறது ஒரு பொண்ணுக்கு ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். ஆனால் எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது? அது மட்டும் இல்லாமல் என்னோட கல்யாண வாழ்க்கையில மட்டும் புயல் அடிச்சு மழை பெஞ்ச ஓஞ்ச மாதிரி இருக்குது. நிறைய பிரச்சனைகள், இந்த பிரச்சனைலாம் கடந்து எப்படி நான் விஜய் கூட சேர போறேன்னு தெரியல. அது மட்டும் இல்லாமல் நான் வெண்பாவுக்கு அம்மாவா நடிக்கிறதுக்கு தான் இந்த வீட்டுக்கு வந்து, அதுவும் விருப்பமே இல்லாம வந்து, அது மட்டும் இல்லாம விஜய்க்கும் எனக்கும் கல்யாண ஏற்பாடும் பேசும்போது அதுக்கும் நான் விருப்பமே இல்லாம தான் சம்மந்தம் சொன்னேன். ஆனா இப்போ வந்து எனக்கு விஜயை கல்யாணம் பண்ணிக்கணும், விஜய் கூட வாழணும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஆசையா இருக்கு. விஜய்க்கும் எனக்கும் கல்யாணம் நடக்குமா வரைக்கும் தெரியல. நிறைய பிரச்சனைகள் வரப்போது. அதையும் தாண்டி அதையும் தாண்டி விஜய் வந்து என் கழுத்துல தாலி கட்டினா நல்லா இருக்கும், அதான் நான் விருப்பப்படுறேன், நடக்குமா தாயே அப்படின்னு சொல்லி சாமி படத்து முன்னால இருந்து அவளுக்கு அழுது கதறி வேண்டிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பா விஜய் வந்து நம்ம மல்லி கழுத்தை தாலி கட்டணும் அப்படின்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன். ஆனா என்ன நடக்குதோ தெரியல. ஏன்னா மல்லிக்கும் விஜய்க்கும் கல்யாணம் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு திரு ஒரு பக்கம், அது மட்டும் இல்லாம மல்லியோட அண்ணி ஒரு பக்கம், கதிரேசன் ஒரு பக்கம், நிறைய பேர் நிறைய விதமான பிரச்சனைகள் பண்ண போறாங்க. அதையும் மீறி நம்ம மல்லியும் விஜய் எப்படி சேர போறாங்க. அது மட்டும் இல்லாம விஜய் வந்து மல்லி கழுத்தை தாலி கட்டணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்படவே இல்லை. தாலி கட்டுற மாதிரி நடிக்க தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம விஜய் நினைச்சு வச்சிருக்காரு. விஜய் விஜய் வந்து மல்லி லவ் பண்ண ஆரம்பிச்ச மாதிரி நம்ம விஜயும் மல்லியை லவ் பண்ணணும், மல்லியை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி விஜய் ஆசைப்பட்டு நம்ம மல்லி கழுத்தை தாலி கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மல்லி விஜய் ஜோடி சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்றவங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.